بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
Tamilnadu muslim முன்னேற்ற கழகம் நடத்தும் இந்த மாபெரும் ambulance அர்ப்பணிப்பு பொதுக்கூட்டம் சமுதாய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவர்களையும் வரவேற்றவனாக, கடந்த இரண்டாயிரத்தி ஏழு பிப்ரவரி ஏழாம் தேதி அன்று லால்பேட்டையில் ambulance அர்ப்பணிப்பு செய்யப்பட்டது. இந்த ambulance இன்று lalpet மற்றும் சுத்து சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் இன்று tamilnadu muslim முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவரும் சமுதாய தலைவருமான மௌலவி ஜே எஸ் ரிஃபாய் ரசாதி அவர்களால் அர்ப்பணிக்கப்படுகிறது. மேலும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு எங்களின் தளபதி மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணன் எம் தமீமுன் அன்சாரி அவர்களும் அண்ணன் எஸ் எஸ் haroonrasheed அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள்.
tamilnadu muslim முன்னேற்ற கழகத்தின் எழுச்சி பொதுக்கூட்டம் பிறந்தது. இன்று நமது சட்டசபையில் முஸ்லிம்களின் ஒட்டுமொத்த குரல் இரண்டு ஜீவன்கள் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு நமக்கு ஒரு ஒத்துழைப்பாக உறுதுணையாக இருந்து நாம் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். இன்னும் சேவைகள் காத்து கொண்டிருக்கின்றன. அதை நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் மீண்டும் தலைவர்கள் பேச இருப்பதனால் என் உரையை திரையிடுகிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
தமிழ்நாட்டில் tamilnadu muslim முன்னேற்ற கழகம் என்ற இந்த ஒரு அமைப்பு உருவாவதற்கு முன்பால் எத்தனையோ அமைப்புகள் இருந்தன. ஆனால் இது சமுதாயத்திற்கு ஏதாவது நன்மை கிடைத்ததா என்றால் இல்லை. மற்றவர்களால் பாதிக்கப்படும் போது கூட சத்தமிட்டு அழுவதற்கு கூட உரிமை இல்லாமல் அடங்கி போயிருந்தோம். நம்மை நடத்திய பெரியவர்கள், அதாவது நமக்கு முன்னால் இருந்த muslim அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள் நாம் சிறுபான்மை சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், நாம் பெரியவர்களுக்கு அடங்கி போக வேண்டும், அடக்கி அடங்கி போக வேண்டும் என்றும் பெரும்பான்மை சமுதாயத்திற்கு அடங்கி வாழ வேண்டும் என்று கூறி அடங்க அடக்கமாக இருப்பதை விட அடிமையாகவே நம்மை வழிநடத்தி விட்டார்கள். கோழைகளாக இருந்த நம்மை வீரமுண்டு எழ வேண்டும், இந்த சமுதாயம் தலைநிமிர்ந்து நடக்க வேண்டும் என்ற சிந்தனையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு tamilnadu muslim முன்னேற்ற கழகம் அமைக்கப்பட்டது.
அரசியல் கட்சிகள் ஆரம்பித்துக் கொண்டு அதற்காக தொண்டர்களை சேர்க்கும் நிலையிலே இருந்த இந்த தமிழகத்தில் தொண்டர்கள் அதிகமான பேர் இப்படி ஒரு இயக்கம் மலராதா என்ற இயக்கத்தை முன்வைத்திருந்த நேரத்தில் அதற்கென தன்னை அர்ப்பணித்து வீறு கொண்டு எழுந்த ஒரு பேர் இயக்கம் தான் tamilnadu muslim முன்னேற்ற கழகம். இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட பாபரி மஸ்ஜிதில் இருந்து சிதிலங்களாக விழுந்த அந்த கட்டிடத்தின் பகுதிகள் எல்லாம் இந்த இந்திய மண்ணில் கீழே விழுந்த நேரத்தில் ஒவ்வொரு கல்லும் கீழ் விழுந்து அதிலிருந்து பிறண்டெடுத்த மணல் மணல் துகள்கள் அனைத்தும் tamilnadu muslim முன்னேற்ற கழகத்தின் எழுச்சியாக அங்கே மலர்ந்து அயோத்தியில் பூத்த அற்புத மலராக இந்த tamilnadu muslim முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் வலம் வர துவங்கிய சகோதரர்களே, இந்த நாட்டில் முஸ்லிம்களை பற்றி யார் எது செய்தாலும் கேட்பதற்கு நாதி இல்லை என்ற நேரத்தில் எங்களிடத்தில் உங்களால் என்ன செய்ய முடியும்? எங்களை நீங்கள் தட்டிவிட்டு உங்களால் ஓடி போக முடியுமா? விட்டு விடுவோமா? உங்களை எதிர்கொண்டு நிற்போம் என்று சவால் விடுத்து இந்த மக்களிடத்திலே வீரத்தையும் இந்த தேசப்பற்றையும் இந்த மக்களுக்கான எழுச்சியையும் தந்த இயக்கம் தான் இந்த muslim முன்னேற்ற கழகம். பெருமையோடு சொல்வோம், பல நேரங்களிலே எங்களுக்கான உரிமைகளை பெறுவதற்கு குரல் கொடுப்பதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காதா என்று ஏங்கி இருந்த நேரங்களிலே யாரேனும் எங்களை வழிநடத்தி இந்த உரிமைகளை பெறுவதற்கு வழிகாட்ட மாட்டார்களா என்று நாங்கள் எண்ணி இருந்த நேரத்திலே அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அடங்கி கே, அடங்கி போ, கட்டுப்பட்டு இரு என்று எங்களை எல்லாம் கழுத்தை பிடித்து திருகி திருகி அடக்குகிற நேரத்திலே பொறுத்தது போதும், இனி இந்த சமுதாயத்திற்கு கேடு வர விடமாட்டோம் என்ற எண்ணத்திலே அதை ஆற்றுப்படுத்தி அதை சரிப்படுத்தி அதனை சரியான ஒரு தீர்வுக்கு கொடுக்க வேண்டும் என்ற கருத்தை அன்பு தோழர் தமீமுன் அன்சாரி அவர்கள் இன்று காலையில் கூட சொன்னார்கள். இளைஞர்களே, உங்களுக்கான வேலைகள், உங்களுக்கான சமுதாய பணிகள் இந்த வீதிகளிலே அடர்த்தியாக நின்று கொண்டிருக்கிறது. நீங்கள் ஆற்ற வேண்டிய பணிகள் அநேகம் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இஸ்லாமிய துவக்கத்திலே இளைஞர்களுடைய எழுச்சியின் காரணமாகத்தான் நமக்கு ஏற்பட்ட திருப்புமுனை வரலாறே அமைந்தது. சகோதரர்களே, பத்ர் என்ற அந்த மாபெரும் போர்க்களம், அந்த போர்க்களத்திலே அபூஜஹலுடைய தலைமையிலே திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான படைகளை வழிநடத்தி வந்து நின்று கொண்டு முகமது ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக நின்று கொண்டு நாளைய போரிலே சமர் செய்வோம் வாருங்கள் என்று அழைப்பு அனுப்புகின்றான்.
அந்த நேரத்திலே முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூமியில் தலை வைத்து சஜிதாவில் விழுந்தவர்களாக, யா அல்லாஹ், நாளை விடிந்தால் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்விலே இந்த சமுதாயத்திற்கான வெற்றி கிடைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் உனது மார்க்கத்தை முழங்கி வரக்கூடிய எங்களுக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்றால் நாளை என்ன நிகழ்வோமோ என்று பயமாக இருக்கிறது. எனவே இந்த போரிலே எங்களுக்கு வெற்றியை தாருங்கள் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். அந்த நேரத்திலே அல்லாஹ்வின் ஏற்பாட்டின்படி இரு இளைஞர்கள் மறுநாள் காலையிலே அங்கே தோன்றுகிறார்கள். முஆத் வ முஅவ்வித் இந்த இரு இளைஞர்கள் அங்கே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபை அணுகி கேட்கிறார்கள், என் அருமை தோழரே, எங்கே இருக்கிறான் அந்த அபூஜஹில்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனப்பொழுதும் தூங்க விடாமல் சிம்ம சொப்பனமாக நின்று கொண்டிருக்கிறானாமே, எங்கே அவன், எனக்கு காண்பித்துக் கொடுங்கள் கேட்கிறார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவர்கள் குதிரை மீது இருந்தவராக உற்று பார்க்கிறார். சின்னஞ்சிறுகிற இளைஞர் இளைஞர்கள் அவர்களை பார்த்து சொல்கிறார் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப், என்ன செய்ய போகிறீர்கள் அபூஜஹிலை? இல்லை, எங்கள் உயிருக்கு மேலான முகமது ரசூலுல்லாஹ் அவர்களை துன்பம் தரக்கூடிய அவனை நாங்கள் சும்மா விடப் போவதில்லை, எங்கே காண்பித்து தாருங்கள். காண்பிக்கிறார்கள். அதோ தெரிகின்றதே, அந்த அந்த புறவியின் மீது நின்று கொண்டிருக்கிறானே அவன் தான் அந்த அபூஜஹில் என்று காண்பிக்கப்படுகிறது. அதுதான் தாமதம். புயல் புறப்பட்டார்கள். அவன் வீட்டிலிருந்த அந்த குதிரையின் கீழடியில் நின்று கொண்டு அந்த இருவரும் உற்று பார்க்கிறார்கள். அபூஜஹிலும் பார்க்கின்றான், என்ன இந்த சிறுவர்கள் என்ன செய்ய போகிறார்கள், கேவலமாக பார்க்கின்றான். அந்த நேரத்திலே அந்த முஆத் வ முஅவ்வித் ஆகிய இரண்டு தோழர்களும் ஆளுக்கு ஒரு காலை வெட்டுகிறார்கள். அந்த குதிரையின் காலை வெட்டுகிறார்கள். குதிரை அப்படியே சாய்கிறது. அங்கே சரிந்து விழுந்த அபூஜஹிலை அங்கேயே கண்டம் துண்டமாக வெட்டுகிறார்கள். போரின் போக்கு துவக்கத்திலேயே முடிவுக்கு ஒரு நிலைக்கு ஆளானதற்கு அந்த இருவர்களே காரணம் சகோதரர்களே. ஆக இளைஞர்கள் ஒரு வேலையை துவங்கிவிட்டால், இளைஞர்கள் ஒரு வேலையை எண்ணம் கொண்டு விட்டால் நிச்சயமாக அதன் வெற்றியை யாராலும் தடுத்திட முடியாது. அத்தகைய சரித்திரம் தான் நமது வரலாறுகளில் நின்று கொண்டிருக்கிறது.
மக்கள் கட்சிக்காரன் எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் தலைமையினுடைய உத்தரவுக்கு இணங்கி ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும் போது இதற்கு கூலி அந்த ஏக அல்லாஹ்விடம் மட்டும்தான் கிடைக்கும் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சேவையை செய்து கொண்டிருக்கின்றார். அது இரத்த தான முகாமாக இருந்தாலும் சரி, கல்வி உதவியாக இருந்தாலும் சரி, திருமண உதவியாக இருந்தாலும் சரி, எந்த நேரத்திலும் எந்த ஒரு நேரத்திலும் அனைத்து, இன்னும் சொல்ல போனால் எத்தனை கட்சிக்காரன் அவனுக்கு தன்னுடைய கட்சிக்காரனுடைய பிளட் குரூப் தெரியும். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுடைய ரத்த குரூப்பும் எங்களுடைய அலுவலகத்தில் இருக்கு. எந்த குரூப் ரத்தம் வேணும்னாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் எங்களுடைய அலைபேசி திறந்துகிட்டு தான் இருக்கு.
இருபத்தி நாலு மணி நேரத்துல யார் கேட்டாலும் கொடுக்கிறோம். எந்த ஒரு அமைப்பு நடத்துறான்? குண்டரை வச்சு கட்சி நடத்துறாயா? நாங்க தொண்டரை வச்சு கட்சி நடத்துறோம். ரத்தத்தை கொடுத்து கட்சி நடத்துறோம். எவன் ரத்தத்தையும் குடிக்கல. இந்த tamilnadu muslim முன்னேற்ற கழகத்துக்கான தவிர வேறு எவனாலே முடியாது. எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் நாங்கள் இயக்கிக் கொண்டிருக்கின்ற இந்த இயக்கத்தில் அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் நாங்கள் இந்த ஆம்புலன்ஸை அர்ப்பணித்து அதை எந்த விதமான பிரதிபலனும் பாராமல் இருபத்தி நாலு மணி நேரமும் பொதுமக்களாகிய உங்களுக்குத்தான் நாங்கள் சேவையாற்ற என்றென்றும் காத்துக் கொண்டிருக்கின்றோம்.
மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை தமிழக அரசு பின்பற்றவில்லை என்றும் கூறி ஒரு சில அமைப்புகள் போராட்டங்கள் நடத்தின, அறிக்கைகள் வெளியிட்டன. அன்பு சகோதரர்களே, அப்படி வெளியிடும் பொழுது, அப்படி விமர்சிக்கும் போது tamilnadu muslim முன்னேற்ற கழகத்துக்காரன் முதலமைச்சர் ஜெயலலிதா காலிலே விழுந்து கிடக்கின்றான். முதலமைச்சர் ஜெயலலிதா காலிலே விழுந்து கிடக்கின்றான். muslim சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆயிரத்தி நானூறு பேரிலே ஒருத்தர் கூட muslim நியமிக்கப்படவில்லை. ஆனா தமுமுக காரன் அமைதியா இருக்கிறான், எந்த கேள்வியுமே கேட்கல, ஜெயலலிதாவுக்கு அடிபணிஞ்சிருக்கிறாங்கிற ஒரு செய்தியை திட்டமிட்டு சில அமைப்புகள் பரப்பி வந்தன. சமீபத்துல கூட lalpet டையில அப்படி ஒரு பொதுக்கூட்டம் நடந்ததாக கேள்விப்பட்டேன். அன்பு சகோதரர்களே, தமிழகத்திலே இடஒதுக்கீடு என்பது முஸ்லிம்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு என்பது யாரால் கிடைத்தது என்பது எல்லாருக்கும் ஓரளவு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலே tamilnadu muslim முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது நம்முடைய முதல் கொள்கை முழக்கமே இடஒதுக்கீடு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு அக்டோபர் இருபத்தி எட்டுல சென்னையில் இருக்கிற இம்பீரியல் ஹோட்டல்ல ஒரு மாநாடு ஒண்ணு நம்ம நடத்தணும். முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற மாநாடு நம்ம நடத்தும் பொழுது அந்த மாநாட்டிலே பெருந்திரளாக முஸ்லிம்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தும் பொழுது, போன மாசம் மீட்டிங் போட்டு பேசினான்ல muslim லீக், அந்த muslim லீக்குக்காரன் கிண்டல் பண்ணான். என்ன கிண்டலுங்க? இடஒதுக்கீடு, தமுமுகவுடைய இடஒதுக்கீடு கோரிக்கையை muslim லீக் கிண்டல் பண்ணான். என்ன கிண்டல் பண்ணா? தமுமுக காரன் போகாத ஊருக்கு வழி சொல்றான், இடஒதுக்கீடுங்கிறது சாத்தியம் இல்ல.
இடஒதுக்கீடுங்கிறது சாத்தியம் இல்லை, தமுக காரன் போகாத ஊருக்கு வழி சொல்றான்னு சொல்லி muslim லீக்கினுடைய மணிச்சுடர் பத்திரிகையிலே கட்டுரையாக எழுதினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுனுடைய தொண்ணூத்தி ஐந்தினுடைய மணிச்சுடர் இதில் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எல்லாம் புரியும். இன்னைக்கு சிரமப்பட்டு பல மாநாடுகள் நடத்தி பல கோரிக்கை போராட்டங்கள் நடத்தி இடஒதுக்கீடை நாம பெற்று வச்சிருக்கிறோம், நாங்க தான் இடஒதுக்கீடு பெற்றோம்னு சொல்லி பங்கு போட வர்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல முதல் மாநாடை நடத்தினோம். தொண்ணூத்தி ஏழுல டிசம்பர் ஆறு மெட்ராஸ்ல பிரம்மாண்டமான பேரணி நடக்கும்னு சொல்லி அறிவிச்சோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழுல சென்னையில பர்மா பஜார்ல தொடங்கி பீச் வரைக்கும் பிரம்மாண்டமான பேரணி நடக்குங்கிற அறிவிப்பை நம்ம செஞ்சோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு நவம்பர் மாசம் இறுதியில கோயம்புத்தூர்ல ஒரு காவலர் படுகொலையை தொடர்ந்து பத்தொன்பது முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து பேரணிக்கு தடை விதிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு டிசம்பர் ஆறு பேரணி, தமுமுகவினுடைய பேரணி தடை விதிக்கப்பட்டுச்சுங்க. அடங்கிடல. நம்முடைய கோரிக்கையை வென்றாக வேண்டும், நம்முடைய கோரிக்கையை திசை திருப்ப அரசு முயல்கிறது, அதனால நம்ம ஒருபோதும் அடங்கிவிடக் கூடாதுன்னு சொல்லி தடையை மீறி பேரணி நடக்கும்னு சொல்லி அறிவிச்சோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல டிசம்பர் ஆறு தடையை மீறி பேரணி நடக்கும்னு அறிவிச்சங்க. அந்த அன்னைக்கு டிசம்பர் ஆறு அன்னைக்கு அன்னைக்கு காலையிலிருந்து தமிழகம் முழுவதும் தமுக காரனை கைது செய்யறாங்க. தமிழகம் முழுவதும் தமுக காரன் கைது செய்யப்படுறான். சென்னையில சென்னையை சுத்தி பாதுகாப்பு வளையம், சென்னைக்குள்ள நெருங்க முடியல. தமுக தெரிஞ்சாலே அரெஸ்ட் பண்றான், நெருங்க முடியல. மத்தியானம் ரெண்டு மணிக்கு பேரணின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒன்னு ஐம்பத்தஞ்சு ஆகுதுங்க. ஒன்னு ஐம்பத்தி அஞ்சுக்கு அன்றைய கமிஷனர் ராஜகோபாலன் ஸ்பாட்ல நிக்கிறாரு. அன்றைய கமிஷனர் ஸ்பாட் ராஜகோபாலன் பீச்ல, beach railway station Burma Bazar ஓரத்துல ராஜகோபாலன் நிக்கிறாரு. பத்திரிகைக்காரங்க எல்லாம் சுத்தி வளைச்சு நிக்கிறாங்க. மழை கொட்டிக்கிட்டு இருக்குது, மழை கொட்டிக்கிட்டு இருக்குது. பத்திரிகைக்காரங்க எல்லாம் நிக்கிறாங்க. ராஜகோபாலன் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்கிறாரு. எத்தனை மணிக்கு? ஒன்னு ஐம்பத்தி ஐந்து. பாதுகாப்பு வளையம் கடுமையாக போடப்பட்டிருக்கிறது, ஒரு ஈ காக்கா கூட இந்த இடத்துக்கு வர முடியாதுன்னு சொல்லி ராஜகோபாலன் சொல்றாங்க. தமுக காரன் நடக்க ரெண்டு மணி ஆச்சுங்க. சரியாக ரெண்டு மணி அடிச்சிச்சு. ஆயிரக்கணக்கில் ஆங்காங்க இருந்து திரண்டு வந்தான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்ற கோஷத்தோட ஆங்காங்கே திரண்டு வந்தான் தமுக காரன். போலீஸ் திணறுச்சு, போலீஸ் திணறுச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு டிசம்பர் ஆறு மதியம் ரெண்டு மணிக்கு போலீஸ் திணறுது. எதிர்பார்க்கலையடா. பல்லாயிரக்கணக்கில் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேரை அன்னை அன்றைய தினத்துல போலீஸ்காரன் முஸ்லீம்களை கைது செய்யறாங்க. கொட்டும் மலையில பல்வேறு கல்யாண மண்டபங்களை புடிச்சு அதெல்லாம் சிறைச்சாலையா மாத்துறாங்க.
மண்டபங்கள் பத்தல, பஸ்ல ஏத்திக்கிட்டு தெரு தெருவா சுத்துறான். பஸ்ஸுகளை சிறைச்சாலைகளாக ஆக்கி தெரு தெருவா சுத்தி நம்முடைய தொண்டர்களை பஸ்ல வச்சுக்கிட்டு சென்னையை பூரா சுத்தி வர்றான். எண்பதாயிரம் பேர் அன்னைக்கு கைது. சமீபத்தில் நடந்த திமுக போராட்டத்தில் எத்தனை பேர் கைது? ஐம்பதாயிரம் பேர் கைது. கருணாநிதியினுடைய கூற்றுப்படி கடந்த போராட்டம் திமுகவினுடைய போராட்டத்தில் எவ்வளவு கைது? ஐம்பதாயிரம் பேர் கைது. அன்றைய திமுக அரசு தமுமுக தொண்டனை மட்டும் எண்பதாயிரம் பேரை கைது செஞ்சுச்சு. அன்பு சகோதரர்களே, தமுமுகவினுடைய இடஒதுக்கீடு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு டிசம்பர் ஆறு வருது. தமுமுகவினுடைய தலைமையகம் அறிவிக்குது, வருகின்ற டிசம்பர் ஆறு மதுரையிலே இடஒதுக்கீடு கோரிக்கை பேரணி நடைபெறும். பாபர் மசூதியை முஸ்லிம்களிடம் வழங்க வேண்டும், இடஒதுக்கீடு முஸ்லிம்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மதுரையில பேரணி நடக்கும் சொல்லி அறிவிச்சோம். அப்போதைய கருணாநிதி அரசு மதுரையில நடக்கிற பேரணியை தடை செஞ்சார். மதுரையில நடக்கிற பேரணியை அப்போதைய தமிழக முதல்வர் கருணாநிதி தடை செஞ்சாரு. அப்ப நம்ம அறிவிச்சோம். என்ன அறிவிச்சோம்? முதல்வர் வீடு முற்றுகை, கருணாநிதியினுடைய வீடு அப்ப முற்றுகையிடப்படும் அறிவிச்சோம். முற்றுகையிட்டு பல்லாயிரக்கணக்கான பேர் கைதானோம். அன்பு சகோதரர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே சென்னை சீரணி அரங்கிலே மெரினா கடற்கரையிலே லட்சக்கணக்கான மக்களை திரட்டி முஸ்லிம்களுடைய வாழ்வுரிமை மாநாடு நடத்தினோம். முஸ்லிம்களுடைய இடஒதுக்கீடு கோரிக்கைக்காக தொண்ணூத்தி ஒன்பதிலே வாழ்வுரிமை மாநாடு நடத்தினோம். அந்த மாநாட்டையும் கருணாநிதி தடை செய்ய முயற்சி பண்ணாரு. கருணாநிதியால் அந்த மாநாடு தடைபட்டு விடக் கூடாதுங்கிறதுக்காண்டி அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் ஜெயலலிதாவை அழைச்சு மேடையில உட்கார வச்சோம். திமுக வெற்றி பெற வேண்டும், ஆட்சி அமைய வேண்டும், முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தமிழகம் முழுவதும் பம்பரமா சுத்தி வேலை செய்யறான். அந்த வேலை செஞ்சதுல அப்போதைய மாநில செயலாளர் அப்துல் ரஹீம் ஒரு விபத்துல கூட காலமாறாரு. அப்துல் ரஹீம் பிரச்சாரம் பண்ணிட்டு வரும் பொழுது கார் விபத்துல காலமானாருங்க, மௌத்தானாரு. அவருடைய மௌத்துக்கு பின்னால திமுகவினுடைய ஆட்சி அமையுது. ரெண்டாயிரத்தி ஏழு ஆட்சி, ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக ஆட்சி அமையுது. ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல. முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மறுக்குது. கலைஞரது கோர்ட்ல இருக்குது, அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு கோர்ட்ல இருக்குது, முஸ்லிம்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. நம்ம எத்தனையோ டாக்குமெண்ட்களை கொண்டு கொடுக்கிறோம், ஆவணங்களை கொண்டு கொடுக்கிறோம், உள் ஒதுக்கீடு கொடுங்க, முற்பட்டோருக்கான இடஒதுக்கீடுல இருந்து பிரிச்சு முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு கேட்கிறோம், கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி ஏழுல ஆகஸ்ட் மாசம் எட்டாம் தேதி பாபநாசத்துல ஒரு பொதுக்குழுவை கூட்டணும் தமுக.
பாபநாசத்துல tmmk ஒரு பொதுக்குழுவை கூட்டுச்சுங்க. அந்த பொதுக்குழுல ஒரு பிரகடனத்தை நாம செஞ்சோம். என்ன செஞ்சோம்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வருகின்ற டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கவில்லை என்றால் தமிழகம் ஸ்தம்பிக்கும் அளவுக்கு ஒரு மாபெரும் போராட்டத்தை tamilnadu muslim முன்னேற்ற கழகம் நடத்தும் என்ற ஒரு பிரகடனத்தை அன்றைய பொதுக்குழுவிலே நாம் அறிவித்தோம். அதனுடைய விளைவு அவசர அவசரமாக ஆலோசனை செய்து கருணாநிதி அவர்கள் செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி ஒரு அறிக்கையை வெளியிட்டார்கள். முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்ற அறிக்கையை செய்தார்கள். இவ்வளவு சிரமப்பட்டு, இவ்வளவு கஷ்டப்பட்டு, இவ்வளவு உயிர்களை பலி கொடுத்து வாங்கின இடஒதுக்கீட tmmk காரன் அசால்ட்டா இருக்கிறான்னு சொல்றான். இருப்பானாங்க? இடஒதுக்கீடு விஷயத்துல தமிழக அரசு மெத்தனமா இருந்துச்சுன்னு சொன்னா tmmk காரன் பாத்துக்கிட்டு சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்களா? ஆயிரத்தி நானூறு மருத்துவர்கள்ல என்னடா உண்மையான நிலைமைன்னு உள்ள போய் பார்த்தோம்னு சொன்னா அதிகாரிகளை தொடர்பு கொண்ட நாங்க அவசரப்பட மாட்டோம். ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா அவசரப்பட மாட்டோங்க. அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி muslim லீக்கினுடைய காதர் மைதீன் சொல்றாரு, கருணாநிதி சொல்றாரு, இன்னொரு தலைவர் சொல்றாரு, என்னங்க உண்மை நிலைன்னு உள்ள போய் கேட்டோம்னு சொன்னா ஆயிரத்தி நானூறு டாக்டர்களே நாங்க நியமிக்கலையே, ஆயிரத்தி நானூறு டாக்டர்களே நாங்க நியமிக்கலையே, அறுநூத்தி எண்பத்தி எட்டு டாக்டர் தானங்க நாங்க நியமிச்சோம். அறுநூத்தி எண்பத்தி எட்டு டாக்டர்கள்ல இடஒதுக்கீட்டின் அடிப்படையில முஸ்லிம்களுக்கு இருபத்தி நாலு டாக்டர்களும் பொது ஒதுக்கீட்டின் அடிப்படையில இருபத்தி எட்டு பேரையும் நாங்க பணி நியமனம் செஞ்சிருக்கிறோமே. மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு முஸ்லிம்கள் பணி நியமனம் செய்யப்பட்டுக்கிறார்கள்ங்கிற பதில அரசாங்கத்திலிருந்து வருது. இந்த பதில முறையாக பெற்று மக்களுக்கு அறிவிச்சு, இந்த பதிலை முறையாக பெற்று மக்களுக்கு அறிவிச்சங்க. இதுல tmmk காரன் எங்க சோட போனா? tmmk காரன் எங்க கவர்மெண்ட்டுக்கு அடிபணிஞ்சான்? tmmk காரன் எங்க முதலமைச்சருக்கு அடிபணிஞ்சான்? அடிபணிய வேண்டிய அவசியம் tmmk காரனுக்கு இல்ல. பதவி வெறி பிடிச்ச அலையிறவனுக்கு தான் ஆட்சியின் அதிகாரத்திலே உரசி வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். எங்களுக்கு அப்படி தேவையே கிடையாது. ஒவ்வொரு கூட்டத்திலையும் நாங்க பிரகடனம் செய்யறோம். யாரா இருந்தாலும் சரிதான், திமுக காரன் தப்பு பண்ணாலும் சரி, அதிமுக காரன் தப்பு பண்ணாலும் சரி, தப்புண்டா தப்பு, சரினா சரி. அவன் நல்லது செஞ்சா பாராட்டுவோம். எம் ஆர் கே பன்னீர்செல்வம் இங்க வந்து பேசினாரா போன வாரம், தீவிரவாதிகள் இந்த ஊருக்குள்ள தீவிரவாத இயக்கம் ரொம்ப இருக்குன்னு சொல்லி. யாரா தீவிரவாதி? tmmk காரன் தீவிரவாதியா? tmmk காரன் தீவிரவாதியா? ஒரு tmmk காரனா காட்டுறா. ரெண்டு எம்எல்ஏ வச்சிருக்கிறோம், நூத்தி அறுபத்தி அஞ்சு உள்ளாட்சி பிரதிநிதிகள் வச்சிருக்கிறோம், ஒவ்வொரு ஊர்லயும் நூற்றுக்கணக்கான tmmk தொண்டை இருக்கிறான். ஒரு பைசா மோசடி பண்ணான்னு காட்டி கட்டி வச்சு உதைக்கிறோம். அறிவிக்க முடியுமா நீ? உன் கட்சிக்காரன் உன் கட்சிக்காரன் எந்தவித ஊழலும் செய்ய மாட்டான்னு சொல்லி உன்னால் அறிவிக்க முடியுமா? ஊழல் செய்தவங்களை எதிர்க்கிறது தான் தீவிரவாதம் சொன்னா தீவிரவாதியாக இயக்கிறதுக்கு நாங்க தயாரா?
ஊழல் செய்யறவன, குற்றம் செய்யறவன எதிர்த்து பேசுறவன் தமுக காரன் தீவிரவாதின்னு சொன்னா, அப்படிப்பட்ட தீவிரவாதியாக இருப்பதிலே, அப்படிப்பட்ட தீவிரவாதியாக வாழ்வதிலே, அப்படிப்பட்ட தீவிரவாதியாக மரணிப்பதிலே நாங்கள் பெருமை கொள்கின்றோம். எல்லா அமைச்சரும் கைதாகிறான், எல்லா முன்னாள் அமைச்சர்களும் கைதாகிறான். நில மோசடி வழக்கு, எல்லா அமைச்சர்கள் மேலையும் நில மோசடி வழக்கு, முன்னாள் அமைச்சர்கள் மேல நில மோசடி வழக்கு. நேரு கைதாகிறாரு, வீரபாண்டி ஆறுமுகத்து மேல குண்டர் சட்டத்துல கைது. நேற்று இன்னைக்கு காலையில பத்திரிகையில ஒரு செய்திங்க, பெரம்பலூருடைய முன்னாள் எம்எல்ஏ வீட்டுல வேலை செஞ்ச ஒரு சிறுமியை கற்பழிச்சு கொலை பண்ணி இருக்கிறான். தமுக காரன் செஞ்சானாடா? பெரம்பலூருடைய முன்னாள் எம்எல்ஏ, திமுகவினுடைய எம்எல்ஏ வீட்டுல வேலை செஞ்ச பதினஞ்சு வயசு சிறுமியை கற்பழிச்சு கொலை பண்ணி நேத்து அவனை கைது பண்ணிருக்கிறான். தமுக காரன் அந்த மாதிரி ஒரு செயலில் ஈடுபட்டு எங்கேயாவது கைது பண்ணிருக்கான்டா? யாருங்க தீவிரவாதி? யாரு தீவிரவாதி? தமுக காரனை பார்த்து தீவிரவாத இயக்கங்களோட போட்டுக்கிட்டு அதுல இவரை வந்தாராம் இடையில. எம்எல்ஏ பத்தி, முன்னாள் அமைச்சரை பத்தி பேசாதீங்க, எம்ஆர்கே பத்தி என்னடா பேசாதீங்க, எதுக்கு மேடை ஓட்டு பேசுறீங்க? தமுக காரன் ஏன் ஏன் மேடை ஓட்டு பேசுறீங்க? மேடை தண்ணியை போட்டு பேசுறாரா? தண்ணியை போட்டு போதையில உளறாரா? நான் கேட்கிறேன். எங்க தலைவர் பேர் என்னன்னு நீ கேட்கிற. தமுகவுடைய தலைவர் பேர் என்ன கேட்கிற. தமுகவுடைய தலைவர் பேர் என்னன்னு சொல்லி ஓ தலைவன் போய் கேளு, உன் தலைவன் கருணாநிதி போய் கேளு, தமுகவுடைய தலைவன் பேர் என்னன்னு சொல்லி சொல்லுவாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல முதல்வர் வீடு முற்றுகைன்னு சொன்னங்க. கருணாநிதி வீடு முற்றுகை தொண்ணூத்தி எட்டுல நாங்க நடத்தினோம். இடஒதுக்கீடு பேரணியை தடை செஞ்சாரு, முதல்வர் வீடு முற்றுகையிடப்படும் நாங்க சொன்னோம். கருணாநிதி வீட முற்றுகையிட போனோம். கருணாநிதி சட்டசபையில சொன்னாரு, என்ன சொன்னாரு? சில தீவிரவாதிகளினுடைய வீட்டை முற்றுகையிட வருகிறார்கள். உங்க தலைவர் கருணாநிதி சொன்னாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல உன் தலைவன் கருணாநிதி சொன்னது, சில தீவிரவாதிகள் என்னுடைய வீட்டை முற்றுகையிட வருகிறார்கள். அதே வாயை வச்சு, அதே கருணாநிதியினுடைய வாயால ரெண்டாயிரத்தி ஏழுல ஒன்பது வருஷம் கழிச்சு நேரு ஸ்டேடியத்தில் நடந்த அந்த நன்றி அறிவிப்பு மாநாட்டில் என்னங்க பேசினாரு? என்ன பேசினாரு? அரங்கமும் நிறைந்திருக்கின்றது, வெளியையும் நிறைந்திருக்கின்றது. அரங்கத்திலையும் மக்கள் இருக்கான், வெளியையும் மக்கள் இருக்கிறான். மனிதநேய மிக்க தமுக காரன், மனிதநேய மிக்க தமுக காரன் முப்பத்தி ஆறு ambulance வச்சு tamilnadu பூரா ஓட்டுறான். அது எனக்கு பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. என்னுடைய சொந்த செலவுல ரெண்டு ambulance நான் வாங்கி தரேன், இதையும் சேர்த்து ஓட்டுங்க. பதினெட்டு லட்சம் ரூபாய் செலவுல கருணாநிதி வாங்கி கொடுத்த ambulance இன்னைக்கு தலைமையகத்துல ஓடிக்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழுல வாங்கி கொடுத்த ambulance.
உங்க தலைவன் வாயால எந்த எது தீவிரவாதின்னு சொன்னாப்லையோ அதே வாயால மனித நேயம் மிக்கவர்கள் என்று சொல்லி இறைவன் சொல்ல வச்சானா? சொல்ல வச்சானா இல்லையாங்க? நீ விவரம் தெரியாம பேசுற. ஒருவேளை சின்ன பிள்ளையா இருப்பியோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குது, விவரம் இல்லாதவனா இருப்பியோன்னு சந்தேகமா இருக்குது. எம் ஆர் கே அவர்களே, எம் ஆர் கே அவர்களே, lalpet தமுமுகவினுடைய கோட்டை. நீ வந்து யாருடைய மேடையிலே ஏறிக்கிட்டு தமுக காரண தீவிரவாதிங்கிற சூறையாடி இருப்பான். அன்னைக்கு நாங்க அனுமதிச்சிருந்தோம் சொன்னா, அன்னைக்கு நாங்க அனுமதிச்சிருந்தோம் சொன்னா எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அன்னைக்கு மேடையை விட்டு இறங்கி இருக்க முடியாது, அன்னைக்கு கூட்டம் நடந்திருக்காது, பிரிச்சு சின்னவண்ணமாக்கி இருப்பான். நாங்க அமைதிக்கு கட்டுப்பட்டவங்க, அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்கிறவன். ஓ வாயால இறைவன் தமுக காரன் நல்லவன் திட்டுவான். நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற தமுக காரன் ரோசை இல்லாதவன் சொல்லி எந்த முடிவையும் தமுக காரன் எடுப்பான். இந்த தொகுதியில வருகின்ற சட்டமன்ற தேர்தல், வருகின்ற பாராளுமன்ற தேர்தல்ல அல்ல சட்டமன்ற தேர்தல்ல உனக்கு சீட்டு கிடைச்சு பக்கத்துல உள்ள தொகுதியில நீ நின்னியன்னு சொன்னா தமிழகம் முழுவதும் திமுகவுக்கு தமுக ஆதரவு பன்னீர்செல்வத்துக்கு கிடையாதுங்கிற முடிவை கூட எங்களால எடுக்க முடியும். எந்த முடிவையும் தமுக காரன் எடுப்பான். நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற காசுக்கு விலை போக மாட்டான், கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டான். தமுக காரனை திட்டிட்டு எப்படி வேண்டாலும் இருந்துடலாம் நீ நினைக்காத. அன்பு சகோதரர் பன்னீர்செல்வம் அவர்களே, உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள், வாய்ப்பு தருகின்றோம், திருந்தாவிட்டால் பதிலடி கொடுப்போம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.